Hello my dear செல்லக்குட்டீஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RACE PRO GAMING. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டன் அழுத்தி விட்டு சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி விட்டு வந்திருக்கேன். ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, போயிட்டுருக்க மேட்ச் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிவிஎஸ் கில்டு, ஒரிஜினல் பிவிஎஸ் கில்டுலேருந்து விளாண்டு போடப்பட்ட ஒரு மேட்ச்சு. அண்ணன் வந்து ஸ்பெக்டேட்டில் இருந்தேன். என்ன பண்ணி தொலைகிறது, நமக்கு தான் ஸ்பெக்டேட் விட்டுறாங்க. வீடியோ எடுக்கணுமேனு சொல்லிட்டு ஸ்பெக்டேட்டில் வந்தாச்சு. இது யாரோ பிவிஎஸ் கில்டுலேருந்து பிவிஎஸ் கௌதம்ன்றவர் விளாண்டுருக்காரு. நம்மளனா ப்ரூஃப்லாம் இருக்குது பாருங்கள். அப்புறம் முக்கியமானது இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் போயிடாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா ரொம்பவே வருத்தப்படுவீங்க. அதுக்கப்புறம் மகிழ்ச்சி கில்டு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி கில்டில் உள்ள ஒரு மெம்பரோடு நம்ம ப்ளே பண்ணியிருந்துருக்கிறோம். பாருங்கள், சில்ப்ரோன்றவர் மகிழ்ச்சி கில்டு, அவர் கூட ப்ளே பண்ணியிருந்துருக்கிறோம். இது வந்துட்டு அதுக்கு முன்னாடி மேட்ச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ரூம் மேட்ச்லாம் ஒரு பக்கெட்டு விடுங்க. நேற்று வந்துட்டு ஒரு தம்பின்றதை விட ஒருத்தனை பிடிச்சி ப்ராங்க் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த ப்ராங்க் வீடியோ வந்துட்டு இப்போ வரும். அது பிடிச்சிருந்துச்சுன்னா பார்ட் 2 பார்ட் 3 எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். வேணும்னா சொல்லுங்கள், அப்லோட் பண்ணுறோம். கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. இப்போ வந்துட்டு அந்த தம்பியை வச்சு என்னென்ன ஓட்டு ஓட்டியிருக்கோம்னு பாருங்கள். சும்மா வேறு மாதிரி ப்ராங்க்கு கடைசியில் சொல்லிடுவோம் அந்த தம்பிக்கிட்ட. இப்போ வந்துட்டு எப்படி ப்ராங்க் பண்ணணும்னு பார்த்துருங்களா. DEDY GAMER எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். DEDY GAMER கில்டுலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். மறக்கலன்னா பார்க்கலன்னா போய் ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும், பார்த்துட்டு வந்துடுங்க. இவனுங்கெல்லாம் எப்பட்றா உனக்கு தெரியும், இவங்க கூடலாம் எப்பட்றா விளாட்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் சீக்ரெட்டு. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நீங்களும் இது மாதிரி பெரிய பெரிய பிளேயரோடு விளாட்ணும், உங்கள் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கில்டு கீழே இருக்குது, கில்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சும்மா வேறு மாதிரி உங்கள் ஸ்கில்லை காட்டுங்க. வாங்க ப்ராங்குக்குள்ளே போயிடலாம்.
நான் இந்த கில்ட்ல சேரல. நான் ரியல் சூனுன்னு ஒரு கில்ட்ல இருந்தேன். என் தம்பி தான் இந்த வேலையை பண்ணி வச்சிருப்பான்.
இரு, அப்பளேர் வந்து பேசுனது யாரு?
அப்படியே ஒருத்தன் வந்து கெட்ட வார்த்தையில பேசிட்டு இருந்தானா?
ஆ,
நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், என் தம்பியா இருப்பான். நானும் யாரோ பெரிய சின்ன பையனா இருப்பான் நாட்டுக்கு பேசுறேன் அப்படின்னு நான் விட்டுட்டேன். அவன் ஃபோர்த்து தானே படிக்கிறான்.
நான் கூட பரவாயில்ல, என் பக்கத்தில் உட்காந்துருக்கவன் வந்துட்டு ஹேக்கர் தான். அவன் நிறைய ஐடி தூக்கிட்டு இருக்கிறான். சரியா? தூக்கி
நான் இதுக்கு மேல என் தம்பிகிட்ட சொல்லி வச்சிருவானா?
இரு இரு, ஐடி தூக்கி சேல் பண்ணிட்டு இருக்கிறான். நீ என்னடான்னா வந்துட்டு நீ பாட்டு கெட்ட வார்த்தையில தானே அப்படின்னா பேசியிருந்துருக்கிற. அவன் வந்துட்டு இவன் யாராடே இந்த ஐடி மொக்க ஐடி, உன் ஐடி, அந்த ஐடியே அவனுக்கு வேணாமா இருந்தாலும் தூக்கி.
நான் என் தெரியும்.
என் ஐடி மொட்டை ஐடி தான்.
இந்த ஐடியை தூக்கி அவன் என்னமோ பண்ணுறேன்னு சொன்னான், சும்மா விடக்கூடாதா? என்ன இவ இலக்கணமாக போச்சா, வந்தால் ஒழுங்காக பேச மாட்டாங்களான்னு சொல்லிட்டா.
நான் என் தம்பி ஐடி சொல்றேன், நோட் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இப்போ அவன் தூக்குறேன்னு சொல்லிட்டு இந்த ஐடியா தான் தூக்குறேன்னு சொல்லிட்டு நீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து விடான்னு சொல்லிட்டா நான் எடுத்து வச்சிட்டேன். அவன் பிசியில் வந்துட்டு வீட்டில் கரண்ட் இல்லை, கரண்ட் வந்த பிறகு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
அண்ணா, என் ஐடியெல்லாம் தூக்காதண்ணா. அது என் தம்பி தானே, என் தம்பி ஐடியை தூக்கி போனா அவனோடது இன்னும் ப்ரோ ஐடினா. ஈவோ பண்ணா வச்சுக்கானா.
இரு இரு, நீ போன இந்த கீடை விட்டு போனேன்னா உன் ஐடியா தூக்கிடுவேன் சரியா? இனிமேல் இது மாதிரிலாம்
கில்டு விட்டு நானும் நல்லா தான் பாயிண்ட் வச்சிருக்கேன்.
அதான் நீ பாயிண்ட்லாம் ஏற்ற வேணாம், நீ இந்த கீடையில தான் இருக்கணும்.
சரி சரி, என்ன லைன் திருடலாமா எப்படி? நீனே சொல்லு. இப்ப தூக்கவா
இல்லை இல்லை இல்லை, கரண்ட் இல்லை இல்லை கரண்ட்
தூக்கவா வேணாமாடா? அதை மட்டும் சொல்றேன்.
இரு இரு, தம்பி பேசுகிறாப்புல, தூக்க வேணாம், இரு இரு தம்பி, நான் கேட்குதா பேசுறது?
ஆ, சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
இனிமேல் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது சரியா?
நான் சத்தியமா நான் பண்ணல, என் தம்பி தான்.
உன் தம்பியா? நீ எத்தனாவது படிக்கிற?
நான் செவன்த்து.
செவன்த்தா? சரி, ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன், அப்செட் பண்ணு.
ஆ ஆ ஓகே.
ப்ரோட்ட சொன்ன இப்படின்னு தூக்கி விட்டுறியா?
இன்னைக்கு என் தம்பியை பிடிச்சி பேசி விடுறேன். உன் வாய் உனக்கு. ஃப்ரீ ஃபயர்ல வீட்ல ஏத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் அவன்கிட்ட.
சரி தம்பி, நீ இப்போ இந்த கில்டை விட்டு போனேன்னு வையா, உன் ஐடி நான் தூக்கிறேன் சரியா?
ஏன்னா நான் கில்ட விட்டு போக மாட்டேன், நல்லா கில்டா பார்க்க தெரியுது.
எனக்கு தூக்க தெரியாது, என் ஃப்ரெண்டு தான், அவன் தான் சொல்லிட்டு இருக்கான், வேணாண்டா சும்மா சின்ன பசங்க பேசிட்டு வாங்கி நான் சொல்லிட்டேன். அவன் தான் தூக்கியாவன்டா, என்னடா இப்படி கெட்டாத பேசுகிறான், என்ன வயசுடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூக்குவான்ட்டு
என்ன வார்த்தை பேசினா சொல்லுங்க, என்ன வார்த்தை பேசணும் மட்டும் சொல்லுங்க.
அதெல்லாம் கண்ணாப்பின்னா பேசுனான். அதெல்லாம் இப்போ சொல்கிற மாதிரி இல்லை சரியா? இனிமேல் நீ இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது சரியா?
கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்ட் 2 வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுற பார்ட் 2. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி புது புது வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பார்ட் 2 வேணுமா வேணாமான்னு கமெண்ட் பண்ணிடுங்க.